எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalஇல் இன்றைக்கி ரொம்ப சுவையான மொறுமொறுப்பான முறுக்கு தான் பார்க்க போகிறோம். முறுக்கு மாவு கடையில் வாங்காமல் நம்ம வீட்டிலையே எளிமையான முறையில் சூப்பராக செஞ்சிடலாம். ரொம்ப சுவையாக செய்யக்கூடிய மொறுமொறுப்பான முறுக்குக்கு மாவு அளவுகளோடு இந்த முறுக்கை நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப சுவையாக இருக்கும். குயிக்காக செய்யக்கூடிய இந்த முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
முறுக்கு மாவு அரைக்கிறதுக்கு 4 டம்ளர் அளவுக்கு மாவு பச்சரிசி சேர்த்துக்கலாம்.
மாவு பச்சரிசியில் முறுக்கு செய்யும்போது முறுக்கு நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும்.
முறுக்கு மாவுக்கு மாவு பச்சரிசி தான் நல்லாயிருக்கும். 4 டம்ளர் அளவுக்கு மாவு பச்சரிசி எடுத்தோமா, 1 டம்ளர் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. இதுதான் கணக்கு. இந்த பச்சரிசியை நல்லா தண்ணியில் 4 முறை அலசிட்டு தண்ணியை வடிச்சிட்டு மாடியில் ஒரு வேஷ்டியில் இந்த அரிசியை காய வச்சிடலாம். அரிசியை அலசிட்டு வந்துட்டு ஒரு வேஷ்டியை விரிச்சிட்டு மொட்டை மாடியில் காய வச்சுட்டேன். ஒரு 5 மணி நேரம் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நல்லா காஞ்சி வரணும். முறுக்குக்கு 4 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்தோம். அதனால் 4க்கு 1 1 டம்ளர் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு வறுத்தரலாம். உளுந்து ரொம்ப நேரம் வறுபடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. சூடு வந்தால் மட்டும் போதும். உளுந்து வறுபட்டு வந்துருச்சு. இப்போ உளுந்தை எடுத்து பார்த்தோமா நல்லா சூடாக இருக்கணும். இதுதான் சரியான பக்குவம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அரிசியை நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். வாயில் போட்டு நம்ம கடிச்சோமா சத்தம் வரணும் அரிசி, அந்த அளவுக்கு நல்லா காயணும். இந்த அரிசியில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 4 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் அளவுக்கு உளுத்தம்பருப்பு வறுத்து வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்தாச்சு. இப்போ மிஷினில் கொடுத்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். மிஷினில் கொடுத்து அரைக்கும் போது முறுக்குக்குன்னு சொல்லிட்டு நல்லா நைஸாக அரைச்சி வாங்கிக்கோங்க. அரைச்சிட்டு வந்த முறுக்கு மாவுலேருந்து 3 கப் அளவுக்கு முறுக்கு மாவு எடுத்து நல்லா சலிச்சிட்டு வச்சுருக்கேன். எதனால் சலிச்சிருக்கோன்னா அப்போ தான் முறுக்கு எண்ணெயில் போடும்போது வெடிக்காமல் இருக்கும். அதனால் சலிச்சிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருப்பு எள்ளை வறுத்துட்டு தான் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தை தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு சேர்க்கலாம். கட்டி பெருங்காயம் சேர்க்கும் போது தான் முறுக்கு நல்ல சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். கூடவே சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் முறுக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு முதல்ல நல்லா கலந்து வச்சிடலாம். நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லா மாவுலேயுமே நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து வச்சிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரே இதாக சேர்க்க வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கெட்டியான பதத்துக்கு பிசைஞ்சு வச்சிடலாம்.
முறுக்கு மாவை பிசைஞ்சதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு ஈர துணியை போட்டு மூடி வச்சிடலாம். எதனால் மூடி வைக்கிறோன்னா மாவு காயாமல் இருக்கும். பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம முறுக்காக பிழிய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து நான் முறுக்கு குழாயில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருந்தேன். அதில் வந்து நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை உள்ளே சேர்த்துட்டு இந்த மாதிரி இருக்கும் தேன்குழல் வச்சு 3 ஓட்டை உள்ளது. அதில் வந்து நம்ம எதில் பிழிய போகிறோமோ அதில் வந்து நம்ம பிழிஞ்சிக்கலாம். கரண்டி இல்லைன்னா ஒரு தட்டு, இல்லைன்னா ஒரு சிலர் வந்து டைரெக்டாகவே பிழிவாங்க. அவங்கவுங்க சௌகரியந்தான். உங்களுக்கு எதில் பிழிய விருப்பமோ அதில் பிழிஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி கரண்டிலெல்லாம் நம்ம பிழிஞ்சிட்டு நம்ம எடுத்து போடுறதுக்கு வந்து சௌகரியமாக இருக்கும். டைரெக்டாக பிழிய பயந்தா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக முறுக்கு மாவை பிசைஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா எண்ணெயை காய வச்சுருந்தேன். எண்ணெய் நல்லாவே சூடாகி வந்துட்டு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முறுக்கை வந்து ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். ஒரே நேரத்தில் சேர்த்தா முறுக்கு வேகாது. அதனால் தனித்தனியாக சேர்த்து நல்லா வேக விடலாம். முறுக்கு வந்து ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா அடுப்பை மிதமான தணலில் வச்சு ரெண்டு பக்கமுமே நல்லா திருப்பி போட்டு வேக வைக்கலாம். பாருங்கள் முறுக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. வெறும் அரிசி உளுந்து மட்டும்தான், நான் வேறு எதுவுமே சேர்க்கல. எண்ணெயும் குடிக்கவே குடிக்காது. இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்ததுக்கு அப்புறமா முறுக்கை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான மொறுமொறுப்பான முறுக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான தேன்குழல் முறுக்கை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.